நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனை பத்தி பேசிட்டு இருக்க திரு ஸ்டாலின், சேலம் மாவட்டம் தலைவாசல் கூட்டு ரோட்ல ஆயிரம் கோடியில பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா நான் கட்டி முடிச்சிருக்கிறோம். கட்டி முடிக்கப்பட்டு மூன்று ஆண்டு காலம் ஆகுது, இன்னும் திறக்காத பூட்டி வச்சிருக்காங்க. ஆயிரம் கோடியில் கட்டப்பட்டது முழுக்க முழுக்க மாநில நிதி. ரிப்பனை கட் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? கட்டப்படாத எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காரு. கட்டி முடிக்கப்பட்ட பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா. அந்த திட்டத்தை துவக்கி வச்சிருந்தா கால்நடை மருத்துவக் கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. அந்த ஆராய்ச்சியின் மூலமாக விவசாயிகள் பயன்பட்டிருப்பாங்க. அதையெல்லாம் இந்த அரசு செயல்படுத்த மனமில்லை. என்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுல கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த திட்டத்தை முடக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா எய்ம்ஸ் மருத்துவமனை எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்காரு, ஒரு செங்கலை தூக்கிட்டு இருக்காரு. பல லட்சம் செங்கல்ல கட்டி பிடிக்கப்பட்ட அந்த கால்நடை பூங்காவை திறக்க வக்கில்லாத அரசாங்கம் தான் இந்த திமுக அரசாங்கம். இன்னைக்கு ஆயிரம் கோடியில் கட்டப்பட்ட கட்டடம் பாலடைஞ்சு கிடக்குது. நீங்க அந்த போய் கால்நடை பூங்கால உள்ள போய் பார்த்துட்டு வாங்க சார்.
எடப்பாடியாரே எடப்பாடியாரே.